ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்போம். நான் இன்றைக்கி உங்கள் மத்தியில் ஒரு டப்பா ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த டப்பாவில் எனக்கு பிடிச்ச பொருளெல்லாம் நான் சேமித்து வச்சுருக்கேன். வெளியூருக்கு போகும்போது வாங்கின கண்ணாடி மற்றும் கடிகாரம், இதெல்லாம் சில பொருளெல்லாம் இருக்குது. எனக்கு விரும்பின பொருளெல்லாம் அதுக்கப்புறம் அந்த டப்பாவில் வச்சுருக்கேன். இது உண்டியல். இதில் சில அபூர்வமான நாணயங்கள்லாம் இருக்குது. அபூர்வமான நாணயங்கள்னா அஞ்சு ரூபா நாணயம், பத்து ரூபா நாணயம், இருபது ரூபா நாணயம், அஞ்சு ரூபாயிலே பெரிய தலைவர் படம் போட்ட பெரிய காசுகள், இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே இன்றைக்கி ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காட்டி நான் என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். முதல்ல இந்த டப்பா உடச்சி இதில் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இது கூலிங் கிளாஸ். இது எங்கே வாங்கினதுன்னா கொடைக்கானல் சுற்றுலா போயிருந்தேன். அப்போ இந்த கண்ணாடி வாங்கியிருந்தேன். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? இது கொடைக்கானலில் வாங்கினது. இது ஏன் வெளியூரில் வாங்கின பொருளெல்லாம் சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்னா, என்னைக்காவது அந்த பொருள்களை எடுத்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறது, அந்த ஊரை நினச்சி பார்த்துக்கிறது, மலரும் நினைவுகள். ஆமாம், அதுக்காக தான் இன்றைக்கி உங்கள்ட்ட எடுத்து காட்டுறேன். இது ஒரு கண்ணாடி, கூலிங் கிளாஸ். இது சாவி கொத்து ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தது. இது வாட்சு, ஆட்டோமேட்டிக்கு, டச் பண்ணால் அதில் டைம் தெரியும். இது அந்த மாதிரி வாட்சு. இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் ரொம்ப நாளாக கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இடையில கொஞ்ச நாள் கட்டலை, கட்டாமல் வச்சுட்டேன். அதுக்கு பதிலா இப்போ வேறு வாட்ச் வாங்கியிருக்கேன். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள் பெருசாக இருக்கும், டைம் பெருசாக தெரியும், நல்லாவும் இருக்கும். ரொம்ப கட்டுனா வெளியில் எங்கேயாவது போகும்போது கட்டிட்டு போகும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ரொம்ப செலெக்ஷன் பண்ணி எடுத்தேன் இந்த வாட்ச். இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் அலைஞ்சு இதை வாங்கினேன். இதுவும் கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், வாட்ச் நல்லாயிருக்கும், எனக்கு பிடிச்ச வாட்ச் பாருங்கள். அடுத்தபடியாக இது வந்து ஒரு எலக்ட்ரானிக் வாட்ச். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மழை நேரங்களெல்லாம் போட்டுக்கலாம், நனையாது கொள்ளாது, நனைஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. வாட்ச் தான் இருந்தாலும் நல்லாயிருக்கும், பார்வையாகவும் நல்லா லுக்காகவும் இருக்கும். இது இந்த வாட்ச்சு. இது போகிறதுக்கு இப்போ தான் நான் சொல்கிற அந்த நாணயங்களை எல்லாம் காட்ட போகிறேன். மிக அற்புதமான நாணயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த நாணயம்லாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். உங்கள்கிட்ட கிடைச்சாலும் சேர்த்து வைங்க, நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, இது இருபத்தஞ்சி பைசா, முன்னாடி பழைய காசு இருபத்தஞ்சி பைசா. இதெல்லாம் இப்போ வருது, இருந்தாலும் புழக்கத்தில் இல்லை. பாருங்க, இது ஐம்பது காசு, ரொம்ப சின்னதாக இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஐம்பது காசு இது. ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய காசு இருக்குது. இது ரெண்டு ரூபா காசு. இதில் இருக்கிற உருவம் வந்து என்னன்னு தெரியலை, ஆனால் உருவம் உள்ள காசு, ரெண்டு ரூபா காசு. ஏதோ ஒரு உருவம் இருக்குது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது இது போக பாருங்க, இருபது ரூபா காசு, இருபது ரூபா நாணயம். இதில் வந்து ஒரு ஒன்று இருபது ரூபா நாணயத்தில் இதில் சிங்கம் இருந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு படம் ஒன்று போட்டிருக்கு. அது என்ன படம்னு சரியாக எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு காசில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில காசில் அதே இதுதான் இந்த சிங்கம் படம் தான் போட்டிருக்கு. இது மாதிரி எத்தனை காசு இருக்குது இதில்? கிட்டத்தட்ட ஆறு காசு இருக்குது. ஆறு காசு இருக்குது. இது இருபது ரூபா காசு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த பழைய நாலண்ணா ஐம்பது காசு துருங்க, இதெல்லாம் முன்னாடியே உள்ளது. இது வந்து காந்தி படம் போட்டது, உழைப்பாளர் சில படம் போட்டது, உழைப்பாளர் சிலையெல்லாம் அதில் இருக்கும். ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் சிலை இருக்கும், நல்லாயிருக்கும். இது மாதிரி காசுகள் இருக்குது. இது போக இன்னும் நிறையா வச்சுருக்கேன். மீதியெல்லாம் இந்த இது ஒன்று கை வச்சது சின்னதாக ஐம்பது காசு. இதெல்லாம் இப்போ இப்போல்லாம் நடைமுறையில் இதெல்லாம் காணாம், இருந்துட்டாலும் நான் சேமித்து வச்சுருக்கேன் இதை. ஆமாம் பாருங்கள். இது போக இந்த உண்டியல் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் என்ன நிறையா காசுகள் இருக்குது, அதை இன்னொரு டைம் காட்டுறேன். இப்போ இந்த உண்டியல் எடுத்து பார்க்குறோம். அப்போக்கப்போ வியாபாரத்தில் கிடைக்கிற காசெல்லாம் கொண்டாந்து சேகரித்து வைக்கிறது தான். சேகரித்து வச்சுட்டு எப்போவாவது இருக்கிறத எடுத்து பார்க்குறது. அப்படி பார்க்கும்போது அபூர்வமாக இருக்கும். பாருங்க, ஒரு சின்ன பூட்டு, அதுக்காக ரொம்ப அற்புதமாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும். இதை வச்சு பூட்டிக்கிறது சமயத்தில் கீழே கு விழுந்தாலும் கொட்டாத அளவுக்காக. இந்த இதுலேயும் பத்து ரூபா காசெல்லாம் இருக்குது பாருங்கள். பத்து ரூபா காசு, இதில் அற்புதமான காசெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. அப்படி அற்புதமான காசில் ஒன்றே ஒன்று எங்கே தேடினாலும் கிடைக்காதது பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு ரூபா காசெல்லாம் இப்போ நடைமுறையில் இருக்கிற காசு. சின்னதாக இருக்கா? இது பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இது மாதிரி நிறையா காசுகள் இருக்குது. இது போகிறதுக்கு பாருங்க, இது இப்போ வந்து ரெண்டு ரூபா சின்ன காசு. இது மாதிரி அபூர்வமான காசுகள்லாம் இருக்குது. இன்னும் படம் போட்டதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இன்னொரு பொட்டியில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா காசு, பழைய காசு. அஞ்சு ரூபா காசு, பழைய காசு. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது இப்போ உள்ள காசு, இது அஞ்சு ரூபா காசு, பழைய காசு. இதில் என்ன ஒரு பெரிய அபூர்வம்னு கேட்டிங்கன்னா, இந்த காசுக்கு பின்னாடி ஜவஹர்லால் நேரு ஐயா படம் போட்டிருக்கு. முன்னாள் இதாக இருந்தவங்க ஜவஹர்லால் நேரு. ஆமாம், இதில் படம் போட்டிருக்கு. நான் இந்திரா காந்தி அம்மையார் படம்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரியுது அது வந்து ஜவஹர்லால் நேரு ஐயா பணம் போட்டு. பார்த்தீங்கன்னா பெரிய காசு, அதில் அந்த படம் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த படத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பழைய காசு. ஆமாம், இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு காசெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு பொட்டியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல. சரி, இந்த நாணயங்களெல்லாம் உங்கள்கிட்ட காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்து காட்டினேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சா? பார்த்தீங்களா? நீங்களும் உங்களுக்கு கிடைக்கிற காசெல்லாம் இது மாதிரி சேர்த்து வைங்க. இந்த காசெல்லாம் இனிமேல் கிடைக்காது, அபூர்வங்கிறாங்க. நான் ஒரே ஒரு காசை வச்சு உங்கள்கிட்ட காட்டினேன்.